அட கடவுளே, அந்த ரெண்டு பிள்ளைகளும் எங்கதான் போனாலுவளோ?
எட்டிய குருவி கூடு மண்டை, புக்கில் லைட் அடிக்க சொன்னா எதுக்குடி என் கண்ணுல லைட் அடிச்சிட்டு இருக்கா?
சாரிடி வள்ளி.
ஏய், இந்த புக்கில் நாம தேடுற அந்த அமெரிக்கா மகாராணி தான் அனபெல்லான்னு போட்டிருக்குதுடி.
ஏய், என்னடி சொல்றா? அனபெல்லாங்கிறது ஒரு பேய் தானே, ஒரு பேய் எப்படி நமக்கு உதவி செய்யும்?
அதானே, பேய் வீட்டில இருந்து தப்பிச்சு சுடுகாட்டுல இருக்கிற பேய்கிட்ட உதவி கேட்ட கதையால இருக்கு. அந்த சாமியார் சொன்ன மாதிரி நாம அமெரிக்கா மகாராணி ஆவிய கண்டுபிடிக்கணும்னா நாம கடல்ல தூக்கி போட்ட அந்த அனபெல்லா ஆவியை தான் கண்டுபிடிக்கணும்.
அப்படியே நாம கண்டுபிடிச்சாலும் அந்த அனபெல்லா ஆவி எப்படி நமக்கு உதவி செய்யும்?
ஒருவேளை எலும்பு கூட அரசரோ அனபெல்லாவோ பயங்கர பரமர விரோதிகளா இருப்பாவளோ?
ஏது, பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியா?
அந்த மாதிரியா தான் இருக்கும்.
நாமெல்லாம் ஒரிஜினல் அனபெல்லா ஆவியையே கடல்ல தூக்கி வீசிட்டோம். ஆனா இந்த டம்மி அனபெல்லா பொம்மைய பார்த்து அமானுஷ சக்தி இருக்கு, உள்ள போகாதீங்க உள்ள போகாதீங்கன்னு நம்மளக்கிட்டே பயமுறுத்துறாவ.
விடுடி, அந்த வாட்ச்மேன் ஒரு காமெடி பி. ஏய், என்னத்தையோ மறந்த மாதிரி இருக்கே.
அம்மா, உள்ள போன பிள்ளைவ எங்க ஆனாலுகளோ? விட்டுறாத மருமவளே, விட்டா நாம காலி.
கொக்கு பரபர கோழி பரபர மைனா பரபர மயிலே பர.
ஏத்தே பாத்திலாத்தே, அந்தரத்துல இருக்கிறப்ப கொக்கு பரபர கோழி பரபரன்னு பாட்டு பாடிட்டு இருக்கான். அம்மா மருமவளே, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. அந்த பிள்ளைவ எங்கதான் சோவால போனாலுவளோ?
இந்த புக்கில் அமெரிக்கா மகாராணிய பத்தி நிறைய விவரம் போட்டிருக்குது. ஆனா இப்போ எல்லாத்தையும் படிக்க நமக்கு டைம் இல்லை. அதனால இந்த புக்கை தூக்கிட்டு போயிருவோம். அதுக்குள்ள இந்த குருவி கூடு மண்டை எங்க ஓடுனா? எட்டி சுக்கி, ஏய், அதுக்குள்ள எங்கடி போனா?
இந்த இடம் ஃபுல்லா அழுக்கு பொம்மைய போட்டுட்டு அமானுஷ சக்தி இருக்கு அமானுஷ சக்தி இருக்குன்னு நம்மள பயமுறுத்தி இருக்கிறாவ.
ஏய் ஏய், நான் தான் டேய், நான் தான், நான் தான், பயப்படாத.
எட்டி வள்ளி, நீதானா? அடியே வள்ளி, எதுக்கடி பின்னாடி இருந்து பூத மாதிரி பயமுறுத்துறா?
எட்டிய குருவி கூடு மாண்டா, நீ இங்க உட்கார்ந்து என்னடி செஞ்சிட்டு இருக்கா? அங்க நம்ம அம்மா கஷ்டப்பட்டு ஹல்க்கு மாதிரி தூக்கிட்டு இருக்கிறாவ, நீ இங்க உட்கார்ந்து பொம்மை கூடையா சிரிச்சு பேசி விளையாண்டுட்டு இருக்கிறா.
எட்டி வள்ளி, இங்க ஏதாச்சும் நமக்கு தேவையான பொருள் கிடைக்குமான்னு தேடி பார்த்த முடி.
அழுக்கு பிடிச்சு பூச்சாண்டி மாதிரி பொம்மைங்க இருக்குது, இதுங்க என்னடி நமக்கு உதவி செய்ய போகுது? ஏய் சீக்கிரம் வா, அம்மா ஆபத்துல இருக்கிறவ, நாம சீக்கிரம் இங்கிருந்து தப்பிச்சு போயாகணும்.
ஆ, வாடி வள்ளி.
இங்க வந்ததுக்கு ஏதோ இந்த புக்கை எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த புக்கில் அமெரிக்கா மகாராணியை பத்தின எல்லா விவரமும் இருக்கும். ரூமுக்கு போய் எல்லாத்தையும் தெரிஞ்சு படிச்சுப்போம்.
என்னது இது? மோதிரமா இது? பார்த்தா வளையல் சைஸ்ல பெருசா இருக்கு, இது மோதிரமா? பச்சை கலர்ல நல்லா மினுமினுக்குதே. இந்த மோதிரத்தை போட்டு பார்ப்போம். எத்தே, எதுக்கு இப்போ ஏப்ப விட்டிய? என்ன மருமவள சொல்றா? நான் ஏப்ப விடலையே. அம்மா மருமவளே, என்னதுமா சத்தம் போடுது? இந்த சத்தத்தை கேட்டா அந்த வாட்ச்மேன் பையன் முழிச்சிருவானே.
என்ன சத்தம் அது? ஜுராசிக் பார்க் படத்துக்கு இது வந்துட்டோமா? அச்சச்சோ, கண்ணை முழிச்சிட்டானே, மாட்டணும். நேத்து ராத்திரி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டது அப்படியே கோழி மாதிரி பறக்கிற மாதிரி இருக்கு. என்ன அந்தரத்துல பறக்கிறோம்?
பயப்படாதீங்க தம்பி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிய, உங்களை கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இறக்கி விடட்டா?
நீங்களா? நீங்க என்னதுக்கு இங்க? எமர்ஜென்சி, எமர்ஜென்சி, மியூசியத்துக்குள்ள திருட புகுந்துட்டான். திருட, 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 திருட.
அம்மா மருமவளே, அவன் போட்டு கொடுத்துட்டான், அவனை கீழே போட்டுட்டு வா, நாம சீக்கிரம் ஓடிடுவோம்.
எத்தே, என் பிள்ளைவ?
ஏய், அவையெல்லாம் வந்துருவாவ, சீக்கிரம் வா. வா வா.
திருட, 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 சாரி, திருடி, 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 திருடி.
அப்படிதான் சுதந்திரமா போங்க, சுதந்திரமா போங்க.
ஏய் ஏய், என்ன தடி கையில மாட்டி வச்சிருக்க? கொண்டா அத. உன்னை சீக்கிரம் என் பின்னாடி வர சொன்னா கையில மோதிரத்தை மாத்திட்டு என்ன தடி பேசிட்டு இருக்கிறா?
எட்டி வள்ளி, என்னன்னு தெரியலட்டி, இந்த மோதிரத்தை மாட்டினதும் அப்படியே சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு.
என்னது சூப்பர் பவரா? அச்சச்சோ, அலாரம் பசர் அடிக்குது. அப்படின்னா அம்மா. ஏய் ஏய், சீக்கிரம் வாடி, அம்மா மாட்டிர போறவ, போலீஸ்க்கு இது வந்துட போறவ, சீக்கிரம் வா.
அத்தை, சீக்கிரம் ஓடி வாங்க, போலீஸ் வந்துட போகுது. அம்மா மருமவளே, இதுக்கு மேல என்னால ஓட முடியாதும்மா, மூச்சு வாங்குது, முடியல, காலெல்லாம் நோவுது பிள்ளை.
Hello, police control room, police control room. இங்க ஆடம் ஜான் மியூசியத்துல இருந்து செக்யூரிட்டி ஆபீசர் பேசுறேன். ஒரு எமர்ஜென்சி, ஒரு எமர்ஜென்சி. எங்க மியூசியத்துல திருடங்க நுழைஞ்சிட்டாவ, சாரி, திருடிங்க நுழைஞ்சிட்டாவ. உடனே பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் ஆபீசர்ஸ உடனே மியூசியத்தை நோக்கி வர சொல்லுங்க ப்ளீஸ். Emergency, emergency.
எத்தே, நீங்க இங்கேயே இருந்தீங்கன்னா போலீஸ் வந்து நம்ம ரெண்டு பேரையும் புடிச்சிருவாவ. சீக்கிரம் வாங்க அத்தே, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
சீக்கிரம் வாடி, சீக்கிரம் வா.
எட்டி வள்ளி, யாமட்டி நின்னுட்டா? வா போவோம்.
ஏய், போலீஸ் வண்டி சத்தம் கேக்குதுடி. கண்டிப்பா போலீஸ் வண்டி எல்லாம் மியூசியத்தோட என்ட்ரன்ஸ் வழியா தான் வருவாவ. நாம மட்டும் என்ட்ரன்ஸ் வழியா போனோம்னா போலீஸ் கிட்ட வசமா மாட்டிப்போம். அதனால போலீஸ் முன்பக்கம் வந்தாவனா நாம பின்பக்க வழியா தப்பிச்சு ஓடிடலாம். ஆ? ம்.
யாய், உன்னை அங்கேயே இதை தூக்கி போட்டுட்டு தானே வர சொன்னேன், கையில மாட்டிட்டா வந்திருக்கா. எட்டி வள்ளி, இத நான் அங்கேயே தூக்கி போட்டுட்டு தான் வந்தேன்.
ஏய், சீக்கிரம் வா, போலீஸ் வர்றதுக்குள்ள நாம இங்க இருந்து ஓடிடுவோம். அதோ அதோ அந்த வழிதான், சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. இந்த ஏணி வழியா போனா பின் செவத்து வழியா ஏறி குதிச்சு தப்பிச்சு போயிடலாம். பார்த்து பார்த்து. ஏய், நான் மூணு எண்ணதும் ஒட்டுக்கா குதிச்சிடணும் என்ன? ரெடி, 1 2 3. அப்பாடி, ஒரு வழியா தப்பிச்சாச்சுடா சாமி.
ஐயய்யய்யய்ய, இந்த மோதிரத்தை தான் நான் தூக்கி போட்டுட்டேனே, அப்புறம் எப்படி என் கைக்கு வந்துச்சு?
ஏய், அந்த பச்சை கலர் சிங்கிச்சாவை இன்னும் தூக்கி போடாம தான் இருக்கியா?
எட்டி வள்ளி, இந்த மோதிரம் என்னை விட்டு போக மாட்டேங்குதுடி.
நாம தப்பிச்சிட்டோம். அம்மாவும் பாட்டியும் என்ன ஆனாவ?
எத்தே, எலும்பு கூடு இங்க எப்படி வந்துச்சு? அதானே, உள்ள இருக்கிற எலும்பு கூட யாரு வெளியில கொண்டு போய் வச்சா?
போச்சு, போலீஸ் வந்துட்டாவ. வசமா மாட்டணும்.